அஇஅதிமுக கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியதற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளக்கம் கேட்காமல் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி பொறுப்புகளில் நீக்கியது ஜனநாயக முறை இல்லை என குறிப்பிட்டார். கட்சியில் இருந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று கூறுவது கட்சியின் நலனுக்காகத்தான் என செங்கோட்டையன் கூறினார். தன்னுடைய கருத்தை மூத்த தலைவர்கள் வரவேற்றிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைக்கு காலம் பதில் கூறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியினுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.